அடை மாவு எப்படி செய்யுது நம்ம பார்ப்போம். அடை மாவுக்கு தேவையான பொருள்: இட்லி அரிசி ஒரு டம்ளர், அதே டம்ளரால் அரை டம்ளர் பச்சரிசி, துவரம்பருப்பு அரை டம்ளர், பருப்பு ஒரு டம்ளர், பாசிப்பருப்பு அரை டம்ளர், உளுந்து அரை டம்ளர், அரை ஸ்பூன். நல்லா கழுவி நேரம் ஊற வைக்கணும். கூடவே ஒரு பத்து காஞ்ச மிளகாய் ஊற போடணும். காஞ்ச மிளகாய் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிப்போம். இப்போ ஊற வச்ச அரிசியும் பருப்பும் சேர்த்து அரைச்சிப்போம். நல்லா இந்த பதத்துக்கு அரைக்கணும். கொர கொரன்னு ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் அரைக்கணும். மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து இதிலே அரைச்சிடுவோம். சால்ட்டாக இருந்தால் லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. கல் உப்புனா மாவுலேயே அரைச்சிடுங்க. பெருங்காயத்தையும் கல் கட்டி பெருங்காயமாக இருந்தால் மாவிலே சேர்த்து அரைச்சிடுங்க. தூள் பெருங்காயம் கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருவோம். கருவேப்பிலை ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கடலைப்பருப்பு கொஞ்சம் ரெண்டு, காஞ்ச மிளகாய் ரெண்டு, தாளித்து மாவில் கொட்டணும். பொடியாக நறுக்கின வெங்காயம் மூணு. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். நல்ல சுவையான மொறு மொறு அடை ரெடி.